இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நமது தாயாம் திருச்சபை தூய்மைமிகு மூவொரு கடவுளின் திருவிழாவை கொண்டாடுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த மூவொரு கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சில வினாடிகள் நீங்கள் செவிசாய்த்தீர்கள் என்றால் மூவொரு கடவுளை பற்றி புரிந்து கொள்வோம். நாம் இந்த மூவொரு கடவுளை இன்னொரு வார்த்தை திருத்துவம் என்று சொல்வோம். இப்ப இது என்ன திருத்துவம், இது எவ்வாறு இந்த ஒவ்வொரு கடவுள் என்ன, இந்த மறைபொருள் என்ன என்றால், கடவுள் ஒருவர் ஆனால் மூவராக இருக்கின்றார். இதை புரிந்து கொள்வது எவ்வாறு? கடவுள் ஒருவர் மூவொருவராக இருக்கின்றார். நம்ம எல்லாருக்கும் கணக்கு போட தெரியும். சம முக்கோணம் என்று சொல்லுவாங்க, தெரியுங்களா? சம முக்கோணம், ட்ரையாங்கிள், ஈக்குவல் ட்ரையாங்கிள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். சம முக்கோணம் என்றால் என்ன? ஒவ்வொரு பகுதியும் 60 டிகிரி, 60 டிகிரி, இந்த சைடு 60, இந்த சைடு 60, இந்த சைடு 60 என்றால் அது ஒரு சம முக்கோணம். இப்ப எத்தனை முக்கோணம்? மூன்று முக்கோணமா ஒரு முக்கோணமா? ஒரு முக்கோணம் தான், ஆனால் சமமாக இருக்கின்றது. எடுத்துக்காட்டா என்ன ஒன்று சொல்லலாம். நான் எனது பெற்றோருக்கு பிள்ளை, ஆனால் நான் இருக்கின்ற பள்ளிக்கூடத்தில் அவர்களுக்கு நான் தலைமை ஆசிரியர். எனது சகோதரர்களுக்கு நான் சகோதரன். இப்ப நான் மூவரா ஒருவரா? ஒருவர். ஆனால் இவர்கள் எல்லோருக்கும் நான் ஃபாதர். உண்மையா இல்லையா? நான் ஒருவர் தான், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக தோன்றுகிறேன். பெற்றோருக்கு பிள்ளையாக, உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரனாக, எனது பள்ளியில் இருக்கும் மாணவர்களுக்கு தலைமை ஆசிரியராக நான் தோன்றுகின்றேன். அதுபோன்று இறைவன் ஒருவர்தான், ஆனால் மூவொருவராக செயல்படுகின்றார். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், தந்தையாம் இறைவன் உலகை படைத்தவர் என்று. ஆனால் மகனாகிய சுதன் அவர் என்ன செய்கின்றார்? உலகை மீட்கின்றார். பரிசுத்த ஆவி என்ன செய்கின்றார்?
உலகை வழி நடத்துகின்றார். ஏன் எவ்வாறு வழி நடத்துகின்றார்? நாம் பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு முன்பாக சீடர்களை பார்த்தோம் என்றால் யூதர்களுக்கு அஞ்சி பயந்து போய் 4 சுவர்களுக்கு உள்ளாக இருக்கின்றார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்ற பிற்பாடு அவர்கள் பயப்படுகின்றார்களா? பயப்படுகின்றார்களா? இல்லை, அவர்கள் வெளிப்படையாக செயல்படுகின்றார்கள். எனவே அவர் வழி நடத்தலின் காரணமாக நாம் இன்றும் வழி நடத்தப்பட்டுக் கொண்டு இருக்கின்றோம். எனவே தந்தையாகிய இறைவன் படைப்பவர், படைப்பாளி, சுதனாகிய இறைமகன் இயேசு மீட்பர், நம்மை பாவத்திலிருந்து மீட்டவர், பரிசுத்தாவை நம்மை வழிபடுத்துகின்றார். ஆனால் இந்த மூவரும் எவ்வாறாக இருக்கின்றார் என்பதை இன்றைய ப்ரீபஸ், அதாவது காணிக்கைக்கு பிற்பாடு நாம் சொல்கின்ற இந்த ஜெபத்தில் நாம் காணலாம். அதாவது ஆள்வகையில் தனிமையையும் இறை இயல்மையில் இயல்பில் ஒருமையையும் மாண்பில் சமத்துவத்தையும் பெற்றிருக்கின்றார்கள். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் கோ ஈக்குவல் சமமாக, கோ ரிலேஷன் மூவருக்கும் தொடர்பு உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். மூவருக்கும் ஒரே இறை தன்மை இருக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காந்தம், எத்தனை பேர் காந்தம் பார்த்துருக்கீங்க? காந்தம் மேக்னெட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதற்கு 2 துருவங்கள் உண்டு என்று சொல்வார்கள். உண்மையா இல்லையா? என்ன துருவம் சொல்வாங்க? வட துருவம், இடது துருவம் என்று சொல்வார்கள். அந்த காந்தத்தை நீங்கள் இரண்டாக உடையுங்கள். உடைத்தீர்கள் அந்த காந்தத்தில் மீண்டும் வட துருவமும் இடது துருவமும் உடனே உருவாகும். தெரியுமா உங்களுக்கு? காந்தத்தில் 2 துருவங்கள் எப்பொழுதும் ஒரு சின்ன பொடியாக கூட ஒரு காந்தத்தை மாற்றினோம் என்றால் அதில் இரு துருவங்கள், கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு காந்தத்தில் இரு துருவங்கள் இருந்து ஒரே காந்தமாக செயல்படுகிறது என்றால் இறைவன் ஒவ்வொருவராக இருந்து ஒருவராக செயல்பட முடியுமா முடியாதா? முடியும். நம்ம கணக்கு எல்லாருக்கும் போட தெரியும். 1 + 1 + 1 = 3. ஆனால் அதே ஒன்றை பெருக்கினோம் என்றால் 1 ஒன்றாக பெருக்குங்கள், மீண்டும் ஒன்றை ஒன்றாக பெருக்குங்கள், என்ன கிடைக்கும்?
ஒன்றை ஒன்றாக பெருக்கினால் என்ன கிடைக்கும்? ஒன்றுதான் கிடைக்கும். இந்த மூன்று இறைவனை நாம் எவ்வாறு பெருக்கினோம் என்றாலும் அவர் ஒருவராகத்தான் செயல்படுவார். அவர் மூவர் அல்ல, ஒருவர். புரியுதுங்களா அந்த ரகசியம்? இந்த மூவர் அல்ல, ஒருவர். இதை பிற மதத்தவர்கள் வேறு விதமாக அழைப்பார்கள். உதாரணமாக நமது தாய் திருநாட்டில் வாழும் இந்து சகோதர சகோதரிகள் அவர்களை திருமூர்த்தி என்று அழைப்பார்கள். திருமூர்த்தி என்றால் அவர்கள் மூவரும் மூன்று கடவுள், பிரம்மா, விஷ்ணு, சிவா என்று அழைப்பார்கள். இந்த பிரம்மா தனி கடவுள், விஷ்ணு தனி கடவுள், சிவா தனி கடவுள். எனவே அவர்களை திருமூர்த்தி என்று அழைப்பார்கள். இதை நமது முஸ்லிம் சகோதரர்கள் அல்லாஹ் என்றும் என்றுதான் அழைப்பார்கள். அல்லாஹ். அதனால் அவர்கள் சொல்லுவார்கள், லாகுலா இல்லல்லா அல்லல்லா. அப்படி என்றால் அல்லாஹ், அல்லாவை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை, அல்லாவை நாம் வணங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதே நமது இயேசுநாதர் எந்த மதத்தை சார்ந்தவர்? ஒரு சின்ன கேள்வி, பதில் சொல்லுங்க. இயேசுநாதர் எந்த மதத்தை சார்ந்தவர்? ஹலோ, நம்ம இயேசுநாதரை பற்றி தான் கேட்கிறேன், நான் வெளிநாட்டவரை பற்றி கேட்கவில்லை. நமது இயேசுநாதர் எந்த மதத்தை சார்ந்தவர், தழுவியவர்? Very good, very good. யூத மதத்தை சார்ந்தவர். அந்த யூத மதத்தில் கடவுளை யெகோவா, யாவே என்று அழைப்பார்கள். அந்த யாவே ஒருவர் மட்டும்தான் கடவுள் என்று அழைப்பார்கள். ஆனால் நாம் அவ்வாறு அழைப்பதில்லை. இதற்கு காரணங்கள் பல உண்டு. இன்றைய சுவிசேஷத்தில் நாம் பார்க்கின்றோம். இன்றைய சுவிசேஷமானது மத்தேயு எழுதிய சுவிசேஷத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அதிகாரம் 28, திருவசனங்கள் 19இல் சொல்லப்படுகின்றது. இயேசுநாதரே சொன்ன வார்த்தையை நான் உங்கள் முன் வைக்கின்றேன். நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியார் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள். அப்ப மூவரு இறைவனை, மூவரு இறைவன் ஒவ்வொன்றாக ஒன்றாக இருப்பதை இறைமகன் இயேசுவே வெளிப்படுத்துகின்றார். எனவேதான் அவர் திருமுழுக்கு கொடுப்பதை எவ்வாறு கொடுக்க வேண்டும் சொல்கின்றார்? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் கொடுக்க சொல்லி. எனவே இறைவனை அவ்வாறு வெளிப்படுத்துகின்றார். பழைய ஏற்பாட்டில் நாம் தொடக்க நூலில் சென்றோம் என்றால், தொடக்க நூல் 1ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களில் பார்த்தோம் என்றால், கடவுள் தொடக்கத்தில் தன்னை ஒருமையாக காட்டுவார். ஆனால் 26இல் வரும்பொழுது, அப்பொழுது கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று சொல்கின்றார். நாம் என்றால் ஒருவரா இல்ல புளூரலா? சிங்குலரா புளூரலா? புளூரல். அப்ப வந்து இறைவன் தன்னை பல தன்மையில் தம்மை வெளிப்படுத்துகின்றார். எனவே மானிடரை என் சாயலில் உருவாக்குவேன் என்று சொல்லவில்லை. என்ன சொல்கின்றார்? தம் சாயலில், நம் சாயலில் உருவாக்கும் என்று. மேலும் நாம் திருப்பலியின் துவக்கத்தில் எப்பொழுதும் இந்த புனித பவுலுடைய சின்னப்பருடைய வார்த்தைகளை பயன்படுத்துவோம். அதாவது கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் 13, திருவசனம் 13. நாம் திருப்பலியின் துவக்கத்தில் சொல்கின்ற இந்த ஜெபமானது அது இங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை உங்களுக்கு படித்து காட்டுகின்றேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் தூய அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. திருப்பலியில் சொல்லுகின்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? எனவே இறைவன் மூவொரு இறைவனாக இருந்தாலும், மூவராக இருந்தாலும் ஒருவராக இறைத்தன்மையில் வெளிப்படுகின்றார் என்பதை நாம் இன்று பார்க்கின்றோம். அதே நேரத்தில் இன்று நாம் அன்பார்ந்தவர்களே, நாம் நமது குழந்தைகளுக்கு, நான்கு குழந்தைகளுக்கு திவ்ய நற்கருணை வழங்கவிருக்கின்றோம். இயேசுவின் உடலை நாம் இரத்தத்தையும் அவர்களுக்கு தர இருக்கின்றோம். இதனை கத்தோலிக்க திருச்சபையானது நன்றாக அறிந்திருக்கின்றது. இது எவ்வாறு நன்றாக அறிந்திருக்கின்றது என்பதை உங்கள் முன் எடுத்து வைக்கவிருக்கின்றேன். ஏனென்றால் உங்களிடையே, நமது ஊர் மக்களிடையே கூட ஒரு சிலவங்க பெந்தகோஸ்தே சபைக்கெல்லாம் போயிருக்காங்கல்ல, போயிருக்காங்க, புரொட்டஸ்டாண்ட்காரங்க இருக்காங்க. அந்த மக்களுக்கு இன்றைய இந்த பிள்ளைகள் பெறுகின்ற திவ்ய நற்கருணையின் முக்கியத்தை நீங்கள் எடுத்து கூறலாம். ஏனென்றால் அந்த சகோதர சகோதரிகளுக்கு பைபிளுடைய வார்த்தைகள், வசனங்கள் நன்றாக தெரியும். அவர்களுடைய வசனங்களும் வார்த்தைகளும் நாம் தமிழில் ஒரு பழமொழி சொல்வோம். அதாவது ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு ஆகாது என்று. ஏனென்றால் ஏட்டில் இருக்க சுரக்காய், இப்ப ஏட்டுல ஒரு படம் சுரக்காயா இருக்கு, அந்த சுரக்காயை கட்டி வெஜிடபிளா செய்ய முடியுமா? முடியாது. அதுதான் புரொட்டஸ்டாண்டும் பெந்தகோஸ்தும். அவங்க பைபிளுடைய வார்த்தைகள் தெரியும், ஆனால் பைபிளுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏன்? பைபிளில் இருந்தால் அவர்களுக்கு நான் விடை தர விரும்புகின்றேன். யோவான் எழுதிய திருமுகம் அதிகாரம் 6, திருவசனங்கள் 51, 59, 66 உங்களுக்கு உங்கள் முன் வைக்கின்றேன். 6:51 இறைமகன் இயேசு சொல்கின்றார், விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றும் வாழ்வார். இது இயேசு சொன்ன வார்த்தை. 59 அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இயேசு கப்பர்நாகுமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். எவ்வாறு கற்பித்தார்? நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்று. அவருடைய சீடர் பலர் இதை கேட்டு ஏன் புரொட்டஸ்டாண்டும் பெந்தகோஸ்தும் கேத்தலிக்கிலிருந்து வெளியே போனார்கள் என்பதற்கு விடை இங்கே கிடைக்கின்றது. இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம். இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியாது என்று இயேசுவை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். 66 அன்றே இயேசுவின் சீடர் பலர் அவரை விட்டு விலகினர். எவரை விட்டு? கத்தோலிக்க திருச்சபையை விட்டு விலகினர். ஏன்? இயேசு என்ன சொன்னார்? நானே வானிலிருந்து இறங்கி வந்த உணவு என்று. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்று இந்த குழந்தைகள் இயேசுவை உண்மையாக உட்கொள்கின்றார்களா அல்லது அடையாளமாக உட்கொள்கின்றார்களா? சொல்லுங்க பதில். இயேசுவை உண்மையிலேயே உட்கொள்கின்றார்களா அல்லது அடையாளமாக உட்கொள்கின்றார்களா? ஹலோ, நீங்களாம் கிறிஸ்தவங்க தானே? அப்ப சொல்லுங்க, உண்மையாக. ஆனால் பெந்தகோஸ்துக்காரர்களுக்கும் புரொட்டஸ்டன்ட்காரர்களுக்கும் இயேசு உண்மை அல்ல, அடையாளம். எனவே தான் அவர்களுடைய கோயில்களில் இந்த திவ்ய நற்கருணை பற்றி இருக்காது.
எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? பார்க்கல. ஏனென்றால் அவர்கள் ஏட்டு சுரக்காய். அவர்கள் என்ன? ஏட்டு சுரக்காய். ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு ஆகாது. அவர்கள் இறைவசனத்தை அறிந்திருக்கின்றார்கள். அதில் உள்ளே இருக்கும் இறை வார்த்தையை அவர்கள் உணர்வதில்லை. கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் அதை முழுமையாக உணர்ந்திருக்கின்றது. எனவே இறைமகன் இயேசுவை இன்று இந்த நான்கு குழந்தைகளுக்கு உண்மையான உணவாக, இரத்தமாக இயேசு அவர்கள் நடுவில் வர இருக்கின்றார், அவர்கள் பெற இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் இன்று தொடக்கத்தில் இரண்டு வரி பாடினோம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கின்றார். நம் அருகில் மட்டுமல்ல, நமது உள்ளத்தில் இருக்கின்றார், நமது உடலில் இருக்கின்றார். எனவே அவரை நாம் எப்பொழுதெல்லாம் திருப்பலியில் பங்கேற்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் பெற்று மூவொரு கடவுளின் உடலையும் இரத்தத்தையும் நாம் பங்கு உண்டு இறைவனோடு ஒன்றிப்போம், இறைவனோடு மாறுவோம், இறை பிள்ளையாக நாம் வாழ்வோம். எனவே இந்த திருப்பலியில் மூவொரும் கடவுளை நாம் பெற இருக்கின்ற காரணத்தினால் இறைவனோடு ஒன்றித்து வாழ நாம் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த நம்பிக்கையில் நாம் மேன்மேலும் வளர நாம் முயற்சி செய்வோம். இறைவனை ஏற்று ஒவ்வொரு இறைவனுடைய செயல்களை உணர்ந்து நாம் வாழ்வோமாக. ஆமென்.